மகர ராசி காலபுருஷனுக்கு பத்து, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய சொந்த வீடு, சொந்த ஆட்சி, அவருடைய சட்பலமும் திக்பலமும் அவருக்கு மிகவும் உகந்த வீடு மகரம். அப்ப மகரத்துக்கு உள்ளவர்கள் பார்த்தவை, கேட்டவை, பிடித்தவை, படித்தவை இவற்றை எல்லாம் விட உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணக்கூடியவை. எந்த பொருளையும் எந்த வேலையையும் தான் செய்து பழக்கப்பட்டவர்கள். தான் செய்தால் தான் அதில் திருப்தி, தான் செய்த வேலையில் ஒரு திருப்தி, தான் செய்தக்கூடிய முயற்சியில் ஒரு வெற்றி. ஒரு ஹோட்டலுக்கு போயிருப்பேன். அந்த ஹோட்டலில் சாப்பிடும்போது இலையை போட்டிருக்காங்க. இலையை போட்டோன்னு எல்லாம் எடுத்து தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு சாதம் கொண்டாந்து வச்சாங்க, அப்பளம் கொண்டாந்து வச்சாங்க. யாருங்க அங்கே ஓனர், கூப்பிடுங்க உங்கள் ஐயா கூப்பிடுங்கன்னு கேட்டேன். கூப்பிடுனா ஏன் சுவாமின்னு கேட்டாங்க. கொஞ்சம் சமுத்திரம் வைக்கலையே அப்படின்னு கேட்டேன். கொஞ்சம் உப்பு, சமுத்திரம்னு உப்பு வைக்கலையேன்னு கேட்டேன். உடனே வேகமாக வந்தார். ஐயா எங்கெங்க என்ன ஐயா வேணும்? உப்பு வைங்கன்னு. நீங்கள் யாருங்கன்னு கேட்டேன். ஐயா நான் தான் ஓனர் அப்படின்னாரு. என்னங்க நீங்கள் தான் இலையை போட்டீங்க? ஐயா நான் தாயா ஓனரு, இலையை போட்டது நான் தாயா, இலையை எடுக்கிறது நான் தாயா, வடையை போடுறது அங்கே நான் தாயா, கல்லால் ஓக்குறது நான் தான். பார்த்தீங்களா? இதெல்லாம் யாருக்கு உரியது? இது யாருக்கு எழுதப்பட்டதுன்னு மகரம் கும்பம். பத்து பேர் வேலை செய்வாங்க. பத்து பேர் வேலை செஞ்சாலும் அந்த பத்து பேருடைய குறைய சொல்றாங்களே இல்லையோ, அது எப்ப நிறையும்னா இவர் போய் அந்த வேலையை முடிக்கும் போது அந்த வேலை நிறைவடைய செய்யும். அவங்களுக்கு பேர் தான் கர்மமா கர்ணாயிரு. அவங்களுக்கு பேர் தான் கர்மமே கண்ணாயிரு. ஒரு தொழிலை செய்யும் பொழுது அதில் வெற்றியை கொடுப்பதும் அந்த வேலையை பிடித்து பிடிக்க பிடித்த வேலையா செய்யணும். இத்தனைக்கும் மகர ராசிக்கு பிடித்த வேலையா இருந்தால் அவங்களுக்கு சொல்ல அல்வா சாப்பிட்ட மாதிரி, கிராமத்தில் சொல்லுவோம்ல, அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும் எனக்கு. அப்படிப்பட்ட தன்மை உடைய தங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மகத்தான ஆண்டாக இருக்கும், ஒரு புத்துணர்வு ஆண்டாக இருக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கடந்த காலங்களில் ஏழரை வருடம் நீங்க பட்ட வெக்கம், மானம், சூடு, சொரணை, கஷ்டம், துன்பம், துயரம், பிரிவு, முறிவு. நான் இங்க சுவாமிஜி நல்ல வார்த்தையை சொல்லுங்க. எப்படி நல்ல வார்த்தையை சொல்றது? அப்படியே மாத்திக்கங்க, இனிமேல் அப்படியே மாத்திக்கங்க. வரக்கூடிய பொருளாதார உச்சம், செல்வம் உச்சம், புகழ் உச்சம், பெருமை உச்சம், சிறப்பு உச்சம், குடும்ப உச்சம், குழந்தைகள் உச்சம், படிப்பு உச்சம், எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
அதுலேயும் குறிப்பாக இந்த மே மாதம் வரையும் மெழுகு ஏற்றுனது போல மெழுகு மெழுகு போல மிக சிறப்பாக அமையக்கூடிய ஆண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றுக்கு சனீஸ்வரர் வர்றாரு, உங்க ராசிநாதன் மூன்றுக்கு வருறாரு. அப்போ மூன்றில் இருக்கும்போது மூணு ஆறு எட்டு பதினொன்றுங்கக்கூடிய லாஜிக்கில் வெற்றி. அடுத்தது மூ மே மாதம் வரையும் குரு உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறார், அது ரெண்டாவது வெற்றி. அப்புறம் ஜூன் மாதம் வரும்பொழுது உங்கள் ராசிக்கு பன்னெண்டுல ராகு வர்றார், அது மூணாவது வெற்றி. போதுமா? அப்ப ரிஷபத்துக்கும் மகரத்துக்கும் மிகப்பெரிய பொருத்தமான வெற்றி, பொருத்தமான மிக புகழ்மிக்க வெற்றி, புகழ்மிக்க ராசி, சிறப்பான ராசி. எப்போ கஷ்டப்பட்டது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஆழமான அகலமான புதையல் கொடுக்கக்கூடிய ராசி என்று கூட மகர ராசியை சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ராஜகிரகம் மூன்றும் மூன்றுல இரண்டு கிரகம் மிக சிறப்பாக அமைகின்றது. அந்த ம இரண்டு வந்து உங்க ராசிக்கு சொந்தக்காரவங்க, உங்க ராசிக்கு நட்புக்குரியவங்க, உங்க ராசிக்கு ரத்தத்துக்குரியவங்க, உங்க ராசிக்கு நண்பர்களுக்குரியவங்க. அப்ப சனீஸ்வரனுக்கு ராகும் சனீஸ்வரனுக்கு உங்களுடைய ஜென்மமும் மிக அற்புதமான ஆண்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாற்று கருத்து அல்ல. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அப்போ பூமி சம்பந்தப்பட்ட பொருள், பூமிக்கு கீழே உள்ள பொருள், பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட பொருள், தேங்காய் சம்பந்தப்பட்ட பொருள், பிரிக்ஸ் சம்பந்தப்பட்ட செங்கல் சூளை சம்பந்தப்பட்ட பொருள், விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருள், வெளிநாட்டுக்குரிய பொருள் எல்லாமே ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே செஞ்சு இன்னும் பொறியியல் துறை வல்லுநராக வர்றதுக்கு, ஆராய்ச்சி அறிவு அதிகமாக இருக்கிறதுக்கு எல்லாமே மகர ராசிக்கு கண்டிப்பாக நன்றாக இருக்கும். ஏன்னா மகர ராசி எப்போது உங்களுக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். அதில் இந்த திருவோணம் இருக்கிறாங்களே, திருத்தவே முடியாத ராசி. இந்த திருவோணத்தை ஓ ஓணத்தில் போனால் கோணத்தில் போகுங்கிற பழமொழி அதுக்காக வந்தது. அப்போ மகர ராசி நேயர்களுக்கு எல்லாரும் ஸ்டடியாக இருப்பாங்க, அவர் மட்டும் தனியாக போ ஏன் தனியாக போவார்னா அது குறைவாக சொல்லக்கூடாது. அவர் போகிற எல்லாரும் போகிற பாதையை விட நம்ம போகிற பாதை சிறப்பாக இருக்கணும், ஒரு உச்சிக்கு போகணும், ஒரு புகழாக இருக்கணும், ஒரு பெருமை படைக்கணும். அப்போ நம்ம தனித்து போவோமே, எல்லாரும் சேர்ந்து ஏன் போவோமே அப்படிங்கிற உணர்வு அதிகமான கற்பனைக்கு எட்டாத ராசி. ஏன்னா அது சந்திரனுக்குரிய இடம், அது ஆராய்ச்சிக்குரிய இடம், அது மதிக்கு உரிய இடம், மதிக்கு உரிய மதிப்பு மிக்க திருவோண நட்சத்திரத்துக்குரிய இடம். அதனாலதான் மகராசி எப்போதும் மகராசனா இருப்பாங்க. அவங்க அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு.
அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு. அப்போ உங்களுடைய ராசிக்கு சனி பயிற்சியும் உச்சம், ராகு கேது பயிற்சியும் உச்சம், குரு பயிற்சி சற்று மிச்சம். போதுமா? உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கங்க. உங்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய வயது எல்லாத்தையும் கணித்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும் மே மாதம் வரையும். அதுக்கு அடுத்தது குருவை தவிர்த்து சனி பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். சிறப்பான பலன்களை கொடுத்து ஆகணும். வக்ரமும் சரி, வக்கரம் குரு வக்கரம்னாலும் சனி வக்கரம்னாலும் மகரத்திற்கு இந்த ஆண்டு எப்போதுமே நற்பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ மேற்கொண்டு நான் செய்த தொழில்களை கண்டிப்பாக கவனத்தோடு செஞ்சுக்கோங்க. ஏழரை வருஷம் நொந்து நூடலாக இருந்ததற்கு புகழின் உச்சிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு மே மாதம் வரையும் எந்த தொழிலையும் நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். எந்த வியாபாரம், குறிப்பாக கேண்டீன் சம்பந்தப்பட்டது ரொம்ப உச்சத்தை கொடுக்கும் திருவோண நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு. சந்திராஷ்டமம் பார்த்துக்கங்க. அட்டமாதிபதி அவங்க ராசிநாதன், என்ன லக்னாதிபதி, என்ன ராசி அதிபதி, என்ன திரிகோணம் இருக்குது, நோய் தன்மை கொஞ்சம் உடல் ரீதியாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உடல் ரீதியாக மன ரீதியாக பார்த்துக்கோங்க. மனவியாதி வருது கொஞ்சம் வரும். மகர ராசிக்கு மனவியாதி கைவந்த கலை. கடந்த ஆண்டு ஏழரை வருஷம் பட்ட துன்பம் கஷ்டத்துக்கு இனிமேல் உங்களுக்கு ஒரு சொர்க்க பூமியாக சுவர்க்க பூமியாக மாறும் என்பதில் மாற்று கருத்தும் அல்ல. மகர ராசி நேயர்களுக்கு உங்கள் வயசை பார்த்துக்கங்க, தசாபுத்தியை பார்த்துக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச நம்பர் ஏழு, உங்களுக்கு பிடிச்ச நம்பர் ஐந்தாம் நம்பர், உங்களுக்கு பிடிச்ச நம்பர் ஆறாம் நம்பர். ஃபஸ்ட்டு ஐந்து, அடுத்து ஆறு, ஆறாம் நம்பர் ஐந்தாம் நம்பர் பேர் வைங்க, நம்பர் வாங்குங்க, கார் வாங்குங்க, வண்டி வாங்குங்க. நல்ல ஹோரையை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ஹோரை, உங்களுக்கு பிடிச்ச புதன் உரையை பயன்படுத்திக்கங்க, குரு உரையை பயன்படுத்திக்கங்க, சுக்கிர உரையை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக எல்லா வகையிலும் உங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சுவிச்சமான ஆண்டாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு முறை குருவாயூரப்பன் போயிட்டு வாங்க. தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நிறைய கிளைண்ட் கேட்டுட்டு இருக்காங்க. திண்டுக்கல் பக்கத்தில் கன்னிவாடி பக்கத்தில் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் அத்தி மரத்தினுடைய அத்தி மரத்தால் செய்யப்பட்ட புனிதமான ஒரு அம்மை. அந்த அம்பாலை வழிபடுங்க. அந்த அம்பாளுக்கு போகும்போது எண்ணெய் காப்பு சாத்துங்க, தைல காப்பு சாத்துங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் அங்கே உள்ள நவக்கிரகங்கள், அதாவது அப்டேட் ஸ்டில் the update. அதாவது இன்னைக்கு சூரியன் மார்கழியா, அப்போ மார்கழி மார்கழி இல்லைன்னா அதில் எதில் இருக்காங்க, தனுசுல இருக்காங்க. அப்போ இன்னைக்கு சூரியன் கார்த்திகையா, இன்னைக்கு கிருத்திகை கார்த்திகை மாதம் இருக்காங்க. அந்த மாதிரி அப் டு டேட்டில் இருக்கக்கூடியதில் அந்த மாதிரி அந்த நவகிரகங்களை வச்சிருக்கிறது அங்கே ஒரு சிறப்பு. அந்த அங்கே போயிட்டு வாங்க. ஒரு தடவையாவது ஜென்ம நட்சத்திரம், தயவு செய்து ஜென்ம நட்சத்திரத்துக்கு திருவோணத்துக்கு போயிட்டு வாங்க. அவிட்ட நட்சத்திரம் கொடுமுடி போயிட்டு வாங்க. அவிட்ட நட்சத்திரம் கொடுமுடி போயிட்டு வாங்க. உத்திராட நட்சத்திரம் சிவபெருமான் எங்கே இருந்தாலும் பஞ்ச பஞ்சகீர்த்தனை, பஞ்சமூர்த்தி வழிபாடு, பன் பன்னிரு திருமுறைகளை வழிபாடு பண்ணுங்க. ஒரு கண்டிப்பாக கடந்த காலங்களை விட இனி எதிர்காலம் ஒரு இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்துட்டுங்கிறது போல இனிமே காயே கிடையாது வாழ்க்கையில. இனிமே முழு பழம் உங்களுக்கு.